நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமான திருப்பூரையும் பதற வைத்த ஒரு படுகொலை நேற்று நடந்தது. திருப்பூர் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல குடிமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதியை சார்ந்த ஒரு தோட்டத்துல அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவருடைய தோட்டத்துல பணி செய்யக்கூடிய ஒரு அப்பா ரெண்டு பையனுக்குள்ள மது போதையில தகராறு ஏற்படுது. அந்த தகராறை தடுப்பதற்காக அவர்களை கைது செய்வதற்காக காவல்துறைக்கு நூற்றுக்கு நூறு சிறப்பு இந்த அவசர உதவி எண்ணுக்கு அழைக்கிறாங்க. பக்கத்து தோட்டத்தில் வேலை பார்த்தவங்க உடனடியாக சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகசுந்தரம் அந்த இடத்துக்கு போறாரு. சண்முகசுந்தரம் ரெண்டு பேரையும் வந்து சமரசம் பண்ணி பஞ்சாயத்து பண்ணும்போது நீ யாரா எங்களை தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கொலைவெறி தாக்குதலை நிகழ்த்தி அவரை மிக கொடூரமான முறையில படுகொலை செய்யறாங்க. நாம இந்த காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். மிக கொடுமையான குறை. ஏன்னா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிப்பாட்டக்கூடிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையா? காவல்துறையின் பொற்காலமான ஆட்சி, இரும்பு கரம் கொண்டு அடுக்கு அடக்குவேன்னு சொன்ன ஸ்டாலினுடைய ஆட்சியில் இப்படி நடக்கலன்னு நம்ம கேட்டிருந்தோம். உடனடியாக இன்றைக்கு காலையில அந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அவங்க அப்பா பேர் மூர்த்தி, ஒரு பையன் பேர் தங்கப்பாண்டி, இன்னொரு பையன் பேர் மணிகண்டன். இந்த தங்கப்பாண்டி வந்து தங்கப்பாண்டியும் மூர்த்தி ரெண்டு பேரும் வந்து கோயம்புத்தூர் சிறப்பு நீதிமன்றத்தில் போய் சரணடைஞ்சிடறாங்க. மணிகண்டனை காவல்துறை தேடுது. ஆனா மணிகண்டனை இரவோடு இரவாக காவல்துறை கைது செய்ததாகவும் இன்றைக்கு காலையில மணிகண்டனை வந்து எந்த இடத்துல அவன் ஆயுதத்தை வச்சிருந்தான் அப்படின்னு பார்ப்பதற்காக காவல்துறை கூட்டு போகும்போது அந்த ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை அவன் தாக்க பார்த்ததாகவும் உடனடியாக அங்கிருந்த இன்னொரு உதவி ஆய்வாளர் அவனை நோக்கி துப்பாக்கியால சுட்டதாகவும் அவன் வந்து இறந்து போயிட்டதாகவும் செய்தி வருது. காலையிலே திருப்பூர் எஸ்எஸ்ஐ கொலை வழக்கில் என்கவுண்டர் அப்படின்னு வருது. நான் தெரியாம கேட்கிறேன், காவல்துறையில் வந்து எஃப்ஐஆர் போட்டு போட்டு எஃப்ஐஆர் போட்டு போட்டு உங்களுக்கு நிறைய ஸ்கிரிப்ட் எழுத தெரியும். புதுசா கூடவா ஒரு ஸ்கிரிப்ட் எழுத தெரியாது? பழைய ஸ்கிரிப்ட் அப்படியே எழுதுவீங்களா? ஒரு கொலையாளிய ஒரு குற்றவாளிய அவங்க வந்து அவன் குற்றம் எங்க செஞ்சானோ இல்லை வந்து குற்றம் தங்கியிருந்த இடத்துக்கு கூட்டு போவாங்களாம். கூட்டு போன இடத்துல அவன் போயிட்டு அந்த காவலர் காவல அதிகாரிகளை வந்து தாக்க பார்ப்பானா. அவன் உடனே திருப்பி தாக்குவதற்காக இவங்க உடனே துப்பாக்கி எடுத்து சுடுவாங்கன்னா அவன் செத்துருவானா. இதுக்கு பேர் என்கவுண்டர். இதுக்கு பேர் என்கவுண்டர் இல்ல, கொலை. அவன் மது போதையில குடி போதையில அப்பா பையன் சண்டையில தடுக்க போன ஒரு எஸ்எஸ்ஐய சண்முகசுந்தரத்தை பண்ணியதுக்கு பேர் கொலை அப்படின்னா அது திருநாட்டுல வரும் அப்படின்னா நீங்க அந்த மணிகண்டனை பண்ணதுக்கு பேர் என்ன? அவன் அருவாளை வச்சு வெட்டினா நீங்க துப்பாக்கி வச்சு சுட்டீங்க. அவன் லுங்கியை கட்டிக்கிட்டு சாரத்தை கட்டிக்கிட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு அருவாளை வச்சு வெட்டினா நீங்க காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு துப்பாக்கி வச்சு சுடுறீங்க. அவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சரி, நீங்க வந்து குற்றவாளியை பிடிச்ச உடனே சுட்டு தள்ளுறீங்க அப்படின்னா எதற்காக நீதிமன்றம்?
எதற்காக வந்து சிறைத்துறை ஏன் இருக்கு? எல்லாத்தையும் கலைச்சு விட்டுட்டு நீங்க அரபு நாடு சட்டம் மாதிரி ஆக்கி விட்டு போயிட வேண்டியதானே. ஒரு கொடூரமான குற்றவாளிப்பா, எஸ்எஸ்ஐயவே போட்டாருப்பா, எஸ்ஐயவே கொண்ட, எஸ்ஐயை கொன்னா நீங்க வந்து உடனடியாக என்கவுண்டர் போடுவீங்க. நீங்க ஒரு நாள் இரவுக்குள்ள இவன் தான் குற்றவாளின்னு நீங்க நீங்க தெரிஞ்சானே என்கவுண்டர் பண்ணிருக்கீங்க. போலீஸை சுட்டா நாங்க தூக்குவோம்டா, போலீஸையே கொல்லுவியா, போலீஸையவே போடுவியா, போலீஸை கொடூரமா கொல்லுவியா, உன்னை எப்படி தூக்குறோம் பாரு, உன்னை எப்படி போடுறோம் பாரு. அதானே போலீஸை ஒருத்தன் தாக்குனான்னா அவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். இன்னொருத்தன் போலீஸை தாக்குவதற்கோ போலீஸை கொல்வதற்கோ நாட்டில் பயம் வரணும், யோசிக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த என்கவுண்டர் மணிகண்டன் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கு. இந்த என்கவுண்டர் சரி என்றால் நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், போலீஸை கொன்னா மட்டும்தான் நீங்க வந்து வருவீங்களா? ஏன் திருப்புவனத்துல அஜித்குமாரை துள்ள துடிக்க உடம்புல ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கணுக்கால ஆரம்பித்து மூளை வரைக்கும் ரத்த கசிவு, மூளையில, இதயத்துல, கல்லீரல்ல, சிறுநீரகத்துல இப்படி இல்லாம அடிப்பாங்க. இன்னைக்கு சிபிசிடியுடைய எஃப்ஐஆர் வெளிவந்திருக்கிறது. அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா, அவன் சாவான்னு தெரிஞ்சு அந்த அடிச்சிருக்காங்க. எட்டு ரெண்டு எட்டு சேர்ந்து சாவான்னு தெரிஞ்சு அடிச்சா சாவான் அப்படின்னு தெரிஞ்சு அடிப்பது. ஒரு கொலையை எதார்த்தமா ஒரு தெரியாம பண்றது வேற, அடிச்சவன் செத்துட்டாங்கிறது வேற. இவன் அடிச்சா சாவான் அப்படின்னு தெரிஞ்சே அங்க நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த எஃப்ஐஆர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ திருப்புவனத்துல அஜித்குமாரை கொடூரமாக கொன்னு ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவு கொந்தளிப்பை ஏற்படுத்தி எல்லா எதிர்கட்சியும் போராட்ட களத்துக்கு வந்தும் அந்த அஞ்சு பேர் பாத்ரூம்ல வலிக்க விடலையே. அந்த சங்கர மணிகண்டனோ, அந்த ஆனந்தோ, பிரபுவோ, ராஜாவோ, அந்த அஞ்சு எட்டு எவனுமே எஸ்ஐயோ இல்லை இன்ஸ் அங்க தூண்டுதல் செய்ய டிஎஸ்பியோ, அவங்களாம் நீங்க பாதுகாப்பாக தான் வச்சீங்க. எஸ்பியை வந்து காவல்துறையில இருந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு கொண்டு போய் அப்புறம் சென்னையில போஸ்டிங் போட்டீங்க. டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ண பண்ணி வச்சீங்க. மீதி அந்த அஞ்சு பேரும் தூக்கி மத்திய மதுரை மத்திய சிறையில பாதுகாப்பா வச்சிருக்கீங்க. ஏன் திருப்புவனம் அஜித்குமாருக்கு இது பொருந்தாதா? எஸ்ஐ சண்முக சுந்தரத்தை கொன்னது தவறு. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த மணிகண்டனை, அந்த மூர்த்தியை, அந்த தங்கப்பாண்டி மூணு பேரையும் கைது பண்ணி சிறைப்படுத்தி பன்னெண்டு நாட்களுக்குள்ள விரைவாக சார்ஜ் ஷீட்டை போட்டு அவனுக்கு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுங்க, சாகும் வரை சிறை கொடுங்க. அது சரியான நீதியா இருக்குமா? இல்ல எடுத்த உடனே நாங்க என்கவுண்டர் போடுவோம்னா எல்லாத்துக்கும் இதே மாதிரி பண்ணிருக்கீங்களா? அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்தியாவினுடைய மிகப்பெரிய யூனிவர்சிட்டி, இந்தியாவோட டாப் டென் யூனிவர்சிட்டி, மரியாதைக்குரிய வந்து திமுகவுடைய தலைவராக இருந்த ஐயா அண்ணாதுரையின் பெயரில் இயங்கக்கூடிய அந்த ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல அவருடைய பெயரில் இயங்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், நூத்தி எண்பது சிசிடிவிக்கள், மிகப்பெரிய பேராரிய பெருமக்கள் வாழ இருக்கக்கூடிய ஒரு ஒரு யூனிவர்சிட்டி. அதுக்குள்ள இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கக்கூடிய மாணவிய ஒருத்தன், திமுகவை சார்ந்த ஒருத்தன் பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான், பாலியல் வன்கொடுமை பண்றான்.
இன்னைக்கு வரைக்கும் அவன் என்ன பண்ணாங்கிறதுலாம் பல பேருக்கு வெளியே தெரியல. தெரிஞ்சிருந்தா தமிழ்நாடே கொந்தளிச்சிடும். அவன் அவ்வளவு மோசமான ஒரு செயலை ஈடுபட்டிருக்கான். அப்போ அவனை நீங்க என்ன பண்ணீங்க? போலியா கையை காலை உடைச்ச மாதிரி காட்டுனீங்க. காருக்குள்ள உட்காந்தா ஆறு மாசத்துல வந்து ஜாலியா கோர்ட்டுக்கு வரும்போது நல்லா ஜிம் பாடி மாதிரி வெளியே வர்றான். அவனுக்கு அது அது நடக்கலையே. தமிழ்நாடு முழுமைக்கும் எத்தனை எத்தனை கொலைகள் நித்தம் நித்தம் இந்த ஈரோடு, திருப்பூர், பள்ளிப்பாளையம் இந்த பகுதிகளில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து, தோட்டத்துக்குரிய முதியோர்லேயே குறிவைத்து கொள்ளை நடந்தது. கொள்ளை கொலை. ஒரு ஐடி ஊழியர் செந்தில்குமார் நினைக்கிற ஒரு பேரு, திருப்பூர் பக்கத்துல ஓய்வுக்காக அப்பா அம்மாவை பார்க்க வந்தவர். அவரு, அவங்க அம்மா, அவங்க அப்பா மூணு பேரும் கொடூரமான முறையில் பல்லடம் பக்கத்துல கொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க. அந்த குற்றவாளிகளை கைது செய்து நாங்க இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா கூட கொஞ்சம் ஒரு ஒரு ஆறும் ஒரு ஆறு ஆறுதல் ஏற்படுது. அவங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க என்கவுண்டர். என்கவுண்டர் எதற்கும் தீர்வு கிடையாது. போலி என்கவுண்டர்கள். இப்ப நீங்க மணிகண்டன் தான் குற்றவாளியே குற்றவாளியா அப்படிங்கிறத ஒரு நாள் இரவுக்குள்ள காவல்துறை கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எத்தனையோ கொலைகள் இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கு. குற்றவாளிங்கிற பேர்ல குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்குள் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இன்னும் தீர்வு ஏற்படலையே. ஒரு நாள்ல கண்டுபிடிக்கிற காவல்துறை ராமஜெயம் கொலை வழக்கு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஒரு நாள்ல காவ கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து இன்னும் சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கான இவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சிருச்சு, இன்னும் தீர்வு வாங்கி தரலையே. பட்டுக்கோட்டையில ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் ஒரு ஆசிரியர் காதலிக்க மறுக்கிறாங்க, கல்யாணம் செய்ய மறுக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் ஒரு ஆசிரியையை கழுத்தறுத்து ஒருத்தன் கொல்றான். அவனை நீங்க இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணிட்டு பண்ணீங்களா? இல்ல கையை காலை உடைச்சிங்களா? திருநெல்வேலி சட்டக்கல்லூரி வாசல்ல நாற்பது காவலர்கள், இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி எல்லாரும் நிற்கும் போது ஒரு கூலிப்படை டீம் வந்து ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு பையன் வழக்கில் ஆஜராயிட்டு வெளியே வரான். வந்த உடனே அவனை துள்ள துளுக்கி வெட்டி கொள்ளுது. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு செல்போன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அந்த கூலிப்படையை நீங்க என்னைக்கா பண்ணிருக்கீங்களா? கவிங்கிற ஒரு பையனை, ஒரு பொறியியல் படிக்கக்கூடிய பையனை இன்னொரு சமூகத்து பெண்ணை காதலிச்சாங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக கொடூரமான முறையில வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான். அந்த கவினை கொலை செய்த சுர்ஜித்தை நீங்க இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணிருவீங்களா? இல்ல கையை காலை உடைச்சிருவீங்களா? அப்ப அங்க ஒரு பிரச்சனை வந்துடும், ஒரு பிரளயம் ஏற்பட்டுரும், சமூக பிரச்சனை ஆயிரும், சென்சிட்டிவ் ஆயிரும் அப்படின்னா பயப்படுறீங்க. இங்க போலீஸே தூக்கிட்டான்டா, போலீஸை தொட்டான்டா, போலீஸை தொட்டா மட்டும் தான் வெட்டுவீங்களா? இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, காவல்துறை, எம்எல்ஏ, எம்பி, அல்ல போலீஸ்னால வந்து ஒரு ஒரு குண்டு தலையில பாஞ்சிருக்கு. இதே இன்ஸ்பெக்டரா இருந்தா ரெண்டு குண்டு பாஞ்சிருக்கும், டிஎஸ்பியா இருந்தா மூணு குண்டு பாஞ்சிருக்கும், அதுக்கு மேல போயிருந்தா ரெண்டு துண்டா நாலு துண்டா வெட்டி குண்டு சண்டை துண்டமா வெட்டி போட்டு கூறு போடுவீங்க, அப்படிதானே? இப்ப இந்த மனித உரிமை ஆர்வலர்கள், மனிதநேயவாதிகள் யாருமே காணுமே. நீங்க நம்ம என்ன மணிகண்டன் நல்லவன் கெட்டவன்லாம் வரல, அவனுக்கான தண்டனையை கொடுங்க. அந்த தண்டனை காவல்துறை கையில இருக்கிறதா? காவல்துறை கையில தண்டனை கொடுக்கப்பட்டா இன்னைக்கு இது உண்மையான என்கவுண்டரா இருக்கலாம், இன்னைக்கு இது உண்மையான கொலையாளியா கூட இருக்கலாம். ஆனா நாளைக்கு ஒரு அப்பாவி பாதிக்கப்படுவான்ல.
அப்படித்தானே அஜித்குமார் பாதிக்கப்பட்டான். எப்படி இன்னைக்கு மணிகண்டன் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கானோ அதே போலத்தான் அஜித்குமார் தான் இந்த திருட்டு சம்பவத்தை ஈடுபட்டிருப்பான், நிக்கிதாவோட பைய திருடி இருப்பான், செயினை திருடி இருப்பான் அப்படின்னு சந்தேகத்தின் பேர்ல அவன் கொடூரமான முறையில அடிச்சு கொலை செய்யப்படுறான். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு என்கவுண்டர் தான் மணிகண்டனுக்கு நிகழ்ந்தது போல. இந்த சம்பவம் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. இங்க ஆம்ஸ்ட்ராங்ல கொலை வழக்கு நடக்குது. மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை கொலை பண்றாங்க. கொலை பண்ண மறுநாளே அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான குற்றவாளி, சென்னையினுடைய மிக முக்கியமான குற்றவாளி திருவேங்கடம் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுறாரு. அவனாங்களே போய் சரண்டர் ஆயிடுறாங்க. சரண்டர், அதாவது வாலண்டரியா சரண்டர். அவங்க போய் நீதிமன்றத்தை சரணடைஞ்சிடறாங்க. காவல்துறை ஒன்றும் தேடி கண்டுபிடிக்கலாம் செய்யல. சரணடைஞ்சவங்களை பத்து நாள் கழிச்சு காவல்துறை என்ன பண்ணுது, கஸ்டடி எடுக்குது. கஸ்டடி எடுத்து கொண்டு வந்து எந்த இடத்துல அவர் ஆயுதத்தை வச்சிருக்காருன்னு பாக்குறதுக்காக போனாங்களாம். புழல் பக்கத்துல ஒரு ஒரு ஏரி, ரெட்டை ஏரியோ, அந்த ஏரி பக்கத்துல இயற்கை உபாதை கழிப்பதற்காக காவல்துறை வண்டியை நிப்பாட்டுச்சான். அப்படி இயற்கை உபாதை கழிக்கும் போது கழி கழிக்க காவல்துறை வண்டியை நிப்பாட்டும் போது திருவேங்கடம் இறங்கி ஓடினாராம். காவல்துறை பின்னாலே ஓடிச்சான். தேடி போனா அவர் வந்து புழல் பக்கத்துல அவர் தங்கியிருந்த இடத்துல ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்தாராம். அந்த ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்து காவல்துறை போகும்போது ஆயுதத்தை எடுத்து துப்பாக்கி எடுத்துட்டு சுட வந்தாராம். திருப்பி சுட்டாங்களா, செத்துட்டாங்களாம். எப்படி காவல்துறை இயற்கை உபாதை கழிக்க போகணும்னா எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது கைது அந்த கைது செய்யப்பட்ட காவல்துறை கைது செய்யப்பட்ட எல்லாருக்கும் தெரியும். யூ சிறுநீர் கழிக்கணும்னு சொன்னா கூட ஒரு பெட்ரோல் பங்கில கொண்டு நிப்பாட்டுவாங்க. இல்லைன்னா அதிகபட்சமாக பக்கத்துல கூடிய காவல் நிலையத்துல கேட்டு காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் அங்கதான் வச்சு சாப்பாடு கொடுக்கணும். அந்த காவல் நிலையத்தை வச்சு தான் சிறுநீர் கழிக்கணும். இயற்கை உபாதை போகணுமா காவல் நிலையத்திலேயோ இல்லை பெட்ரோல் பங்குலையோ எங்கேயோ ரொம்ப செக்யூர்டான பகுதியில் மட்டும்தான், தெரிஞ்ச பகுதியை மட்டும் தான் கொண்டு போவாங்க. சொல்லப்போனா காவல் நிலையத்துக்கு மட்டும் தான் கொண்டு போகணும். ஆனா இந்த மாதிரி முக்கியமான கைதிகளை நீங்க ரோட்ல இறக்கி விடுறது, யூரின் போறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. தமிழ்நாடே பார்க்குற ஒரு சென்சிட்டிவான வழக்குல ஒரு குற்றவாளியை இவங்க வந்து இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக ஒரு ஏரி கரையோரம் கூட்டு போனாங்களாம். அவர் தப்பிக்க பார்த்தாராம், என்கவுண்டர் போட்டாங்களாம். அதே மாதிரிதான் அதே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட சி சிங் ராஜா ஆந்திராவில் கிட்டத்தட்ட மூணு மாசம், ஜூலைல கொலை நடக்கிறேன், ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு தான் க கடுமையான தனிப்படை போட்டு தேடி ஆந்திரால இருந்து சி சிங் ராஜாவை கைது பண்ணி கொண்டு வராங்க. கைது பண்ணி கொண்டு வரும்போது அவரையும் இதே போல அவருடைய இடத்துக்கு கொண்டு போனோம், ஈசிஆர்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போனோம். அந்த இடத்துல வச்சு அவர் தப்பிக்க பார்த்தாரு. தப்பிக்க பார்த்தா ஆயுதத்தை தாக்க வந்தாரு. ஆந்திரால பதுங்கி இருந்தவன் கைது பண்ணியாச்சு. இங்க வந்த பிறகு காவல்துறை கைது செய்யப்பட்ட பிறகு காவல்துறையிலிருந்து தேர்ச்சி பெற்ற ரவுடி, இந்த இந்த காகித ரவுடி இருக்கான பேப்பர் ரவுடி, அவன் வேணா தப்பிக்க பார்ப்பான். உண்மையான ரவுடி, உண்மையான கொலை வழக்கு ஈடுபடுவேன், குற்ற கூலிப்படை தப்பிக்க மாட்டான். தெரியும் அவனுக்கு, தப்பிச்சா என்கவுண்டர் பண்ணுவாங்க, தப்பிச்சா தேடி கூடுதலா சாத்து சாத்துன்னு சாத்துவாங்கன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தும் தப்பிப்பானா? ஆனா தப்பிச்சதா சொல்லி சீசிங் ராஜாவை என்கவுண்டர் பண்ணாங்க. அப்ப சீசிங் ராஜா திருவேங்கடம் ரெண்டு பேரையும் என்கவுண்டர் பண்ண மூலமாக ஒரு மிகப்பெரிய உண்மை அதில் மறைக்கப்படுது. அப்ப இன்னைக்கு மணிகண்டன் என்கவுண்டர் செய்வது என்பது இன்னைக்கு வேணா அந்த அந்த எஸ்எஸ்ஐ உடைய குடும்பத்தாருக்கு, அவன் மகனுக்கு வேணா ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கலாம் தற்காலிகமாக. ஆனா நிரந்தரமான நீதியாது. இந்த எஸ்ஐக்கு நடந்தது போல இன்னொரு எஸ்ஐக்கு நடக்கக்கூடாதுன்னா இவனுக்கு கொடுக்கிற கொடுமையான தண்டனை மரணம்னு இல்ல. மரணம் ஒரு தண்டனை கிடையாது. மரணம் வந்து ஒரு முடிவு தான். மரணம் எப்படி தண்டனையா மாறும்? நாளைக்கு இவன் பை அவன் தம்பி அவங்க அப்பா அதை வெஞ்சன்ஸா தான் வச்சிருப்பாங்களே ஒழிய இதை தண்டனையா எப்படி எடுத்துக்குவாங்க? தண்டனைனா சிறையில போடுங்க. சிறையில போட்டு அவனை வந்து நித்தம் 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 இந்த எஸ்ஐயை ஏன்டா கொன்னணும்னு மனசால அழுந்தி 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 அவன் சாவதுதான் அவனுக்கான தண்டனையா இருக்கும். சரி, கொல்லன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அட்லீஸ்ட் ஸ்கிரிப்டையாவது மாத்தலாம்ல. வெற்றிமாறன் படம் எத்தனையோ படம் போலீஸ் பாக்குறீங்க, காவல்துறை சம்பந்தப்பட்ட எத்தனையோ படங்கள் வருது, அதுல வர்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டையா ரெடி பண்ணிருக்கலாம். அவசர அவசரமா ரெடி பண்ணி அவனை கூட்டு போனோம். அவர் தங்கியிருந்த இடத்துக்கு காவல்துறை கைது பண்ணா நேரா எங்க கூட்டு போவோம்? நீதிமன்றம் கூட்டு போவோம். அவனை காவல்துறையை ஆறு மணிக்கு மேல நீதிமன்றத்தில் வச்சுக்கூடாதுன்னு சொல்லி இப்பதான் ஏடிஜிபி மரியாதைக்குரிய ஐயா டேவிட்சன் ஆசீர்வாதம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு கொண்டு போடணும்னு. ஸ்டேஷனுக்கு கொண்டு போனா ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள அவன் என்ன பண்ணிருக்கணும்? சரி, இரவு வந்து பிடிபடுறானா நேரா கொண்டு போய் நீதிமன்றத்தை நிப்பாட்டிடணும். நீதிமன்றத்தை நிப்பாட்டி அவனை ரிமாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் கஸ்டடி எடுத்து நீங்க விசாரிச்சு ஏன் பண்ண, எதுக்கு பண்ண, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அவனை நீதிமன்றத்தில் வழக்கை வந்து நடத்தி ட்ரையலில் கொண்டு போய் அவனுக்கான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவசர அவசரமா நேராக பிடிக்கிறது, பிடிச்சு கொண்டு போய் அவன் ஸ்பாட்டுக்கு கொண்டு போறாங்கன்னா அவன் அவன் தப்பிக்க பார்ப்பான். நீங்க அவன் போலீஸ்லேருந்து தப்பிக்கிற அளவுக்கு தான் போலீஸ் ஃபோர்ஸ் இருந்துச்சா? போலீஸ்லேருந்து தப்பிக்கிற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய சர்வதேச தீவிரவாதியா, பயங்கரவாதியா? போலீஸ் அப்போ அவ்வளோ வீக்காக இருந்துச்சா? வீக்காக எத்தனை போலீஸ் நீங்கள் போனீங்க? எவ்வளோ கேள்விகள் இருக்கு. இது எதுவுமே தெரியாம அப்பட்டமா ஒருத்தனை வந்து நாங்கள் கொன்னு போட்டோம். அவன் நேத்து கொன்னா இன்னைக்கு நீங்க கொல்றீங்க, நாளைக்கு இப்போ ஒரு குரூப் கிளம்பி வரும். இங்க பரவாயில்லைங்க, ஒரு நாளைக்கு வந்து எப்பயாச்சும் ஒரு மாசத்துக்கு ஒரு முறை தான் போலி என்கவுண்டர் நடக்குது. குஜராத், ஊபி, மாப்பி, பீகார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து நடக்கும். அதை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ பரவாயில்ல. நீ ஊபிக்கு போயிருக்கியா? நீ காப்பிக்கு போயிருக்கியா? நீ மாப்பிக்கு போயிருக்கியா? நீ பீகாருக்கு போயிருக்கியா? நீ திரிபுராவுக்கு போயிருக்கியா? நீ ராஜஸ்தான் போயிருக்கியா? நான் என்ன மைத்துக்கடா நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாடு போறேன். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இது வந்து எல்லா மக்களுக்குமான ஆட்சி, எந்த விதமான சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் வச்சிருப்போம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இன்னைக்கு அப்பட்டமாக ஒரு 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 என்கவுண்டர், போலியான என்கவுண்டர் தெரிஞ்சிருந்தும் ஒருத்தன் கொலை செய்யப்படுறான்னா அந்த காவல்துறைக்கும் கொலகாரனுக்கும் என்ன வித்தியாசம்? அதான் நம்ம கேள்வி. எஸ்ஐ சண்முக சுந்தரம் அவர்களை படுகொலை செய்த எவனா இருந்தாலும் அவனுக்கு சட்டத்தின்படி தான் நீங்க தண்டனை வாங்கி தரணும். நம்ம அஜித்குமார் மரணத்துக்கும் அதுதான், ஞானசேகரனுடைய மரணத்திற்கும், அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் அதுதான், கவினுக்கும் அதுதான், எல்லோருக்கும், தீபக் ராஜாவோ யாரா இருந்தாலும் தா பாதிக்கப்பட்டவனுக்கு அந்த பாதிப்பை உருவாக்கியவனை நீங்க சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டி கடுமையான தண்டனை வாங்குங்க. இந்திய சட்டம் மிக ஸ்ட்ராங்கான சட்டம் தானே. இந்திய சட்டத்தின்படி அவனுக்கு உச்சபட்ச தண்டனை தரலாம். மரண தண்டனை இருக்கு, இன்னைக்கும் மரண தண்டனை முழுமையாக ரத்து செய்யப்படலை.
எல்லாத்துக்கும் மரணம் தீர்வாக தீர்வாகாது. ஆனா நீங்க அதை கூட வாங்கி கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அவன் சா அவன் ரிலாக்ஸேஷன் போறதும் அவன் வந்து கருணை மனு போறதும் அது அடுத்த கட்டம். அது வரைக்கும் மரணம் வரைக்குமான தண்டனை நீதிமன்றத்தின் மூலமா வாங்கலாமே. நீங்க அதை வாங்கி தராம நீங்க துப்பாக்கி எடுத்து சொல்றது உங்களுடைய தற்காப்புக்காகத்தான். மக்களை பாதுகாப்பதான் துப்பாக்கியை ஒழிய போலீஸை பாதுகாக்கிற துப்பாக்கி கிடையாது. இந்த துப்பாக்கியை முன்னாடியே நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா, சண்முகசுந்தரம் அவர்கள் வந்து டியூட்டிக்கு போகும்போது முன்னாடியே கொடுத்திருந்தா அவர் வானை நோக்கி சுட்டோ இல்ல தற்காப்புக்காக வந்து காலில் சுட்டோ அவர் தப்பிச்சிருப்பாரு, அவனும் தப்பிச்சிருப்பான், அவரும் தப்பிச்சிருப்பாரு. அதை செய்யாம நேற்று இரவோடு இரவாக அறிக்கை வருது, இனிமேல் ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்ட காவலர்கள் இரவு பணி செய்யக்கூடாது, பெண்கள் இரவு ரோந்து பணியில் ஈடுபடக்கூடாது, காவலர்கள் இது போல டியூட்டிக்கு செல்லும் பொழுது ரோந்து பணி கூட ஒருத்தரை கூட்டு போகணும். இப்போ செத்த பிறகு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.